பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். Day one eight nine. பக்கவாதத்தில் பனிக்காலத்தில் கைகளை பாதுகாத்துக் கொள்வது எப்படி? ஸோ ஒரு பனிக்காலத்தில் வந்து எஸ்பெஷலி இந்த வின்டர் சீசனில் stroke உண்டானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பாஸ்டிசிட்டி வந்து அதிகமாயிரும். அந்த ஸ்பாஸ்டிசிட்டி பார்த்தீங்கன்னா அதிகமாயிருச்சுன்னா திருப்பி அந்த எக்ஸசைஸை திருப்பி திருப்பி பண்ணிகிட்டே இருக்கணும். So point number one, spasticity ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஸ்பிளிண்ட்டு போட்டுக்கலாம். எஸ்பெஷலி வந்து ஒரு ஸ்டாட்டிக்கோ டைனமிக்கோ அது உங்களோட physiotherapist டோட சூப்பர்விஷனில் போட்டுக்கோங்க. ஸ்பிளிண்ட்டு இல்லைங்க அப்படின்னா ஒரு டவலை நல்லா ரோல் பண்ணி கையில் வச்சுக்கோங்க. டவலுமே இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் இதுவோ இல்லாட்டி ஒரு ராடோ இருக்க மாதிரி, இல்லாட்டி ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸ் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்து இந்த மாதிரி பொசிஷனில் வச்சுக்கலாம். ஸோ பெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டவலை இது பண்ணி வச்சுக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தூங்குறதுக்கு முன்னாடி ஹாட் வாட்ரு ஹாட் வாட்டர் வந்து நல்ல கையில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு தாங்குது அப்படிங்கிறத வச்சு செக் பண்ணிவிட்டு எந்த சைடு இருக்கோ வீக்னஸ் அந்த சைடில் சுடுதண்ணியில் கையை விட்டுட்டு ஒரு ten to fifteen minutes, so ஒரு நிமிஷத்துக்கு மேலே கையை உள்ளார வைக்கக்கூடாது. வச்சுட்டு வெளியில் எடுத்து ரெஸ்ட் வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெச்சிங், இப்போ ரைட் சைடில் இருக்குன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெச்சிங் பண்ணிவிட்டு சுடுதண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மினிட் வச்சுட்டு வெளியில் எடுத்துக்கணும். இந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணணும். அதுக்கப்புறம் தூங்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காட்டன் க்ளவுஸ் போட்டுக்கலாம். ஒரு வேளை காட்டன் க்ளவுஸ் வந்து போட்டால் திருப்பி ரொம்ப இதாகுது அப்படின்னா ஒரு ஸ்ப்ரிண்ட் மாதிரி வச்சுக்கலாம். சுடுதண்ணியில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த நல்லா இருக்க கை, இப்போ வந்து stroke ரைட் சைடுனா லெஃப்ட் சைடு கையை வந்து உள்ளார வச்சோன்னா எவ்வளோ நேரம் தாங்குமோ, இப்போ ஒரு நிமிஷம் தான் அவங்களுக்கு தாங்கும் அப்படின்னா முப்பது செகண்ட் ரைட் சைடில் வைக்கணும். நிறைய பேர் வந்து தெரியாமல் இந்த கையில் வந்து சென்சேஷன் கம்மியாக இருந்துச்சுன்னா ரொம்ப நேரம் வச்சாங்கன்னா புண்ணாயிடும். பார்த்து கவனமாக இருக்கணும். Thank you.